ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்பொழுது அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு நடத்தப்படும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் சென்னையில் இரண்டாம் உலக தமிழ் செம்மொழி மாநாடு ஐந்து நாட்கள் சீரோடும் சிறப்போடும் நடைபெறும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்கள்.
ஆ இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்னையில் சிறப்பான முறையில் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். முதலாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடானது கோவையில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர் முதலமைச்சராக இருந்தபோது முதலாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடானது கோவையில் நடைபெற்றது. இந்நிலையில் இரண்டாவது உலக தமிழ் செம்மொழி மாநாடானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் சென்னையில் சிறப்பான முறையில் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கழக அரசு பொறுப்பேற்ற கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு தனிப்பெரும் நிலையில் தகுதி வாய்ந்த தமிழறிஞர்களுக்கு பல்வேறு விருதுகள் வழங்குவதோடு நாடறிஞ்ச தமிழறிஞர்களின் நூல்களை நாட்டுரிமையாக்குவதும் பண்டைய தமிழர் பண்பாட்டையும் பழங்கால தமிழர்களின் எழுத்தறிவு நாகரிக வாழும் முறைகளை நுண்மையோடு பணிசாற்றும் வகையில் கீழடி அருங்காட்சியகத்தை அமைத்து அதன் தொடர்ச்சியாக பொருணை அருங்காட்சியகம் அமைத்து வரும் பணிகளும் நமது பண்பாட்டின் மணி மகுடங்களாகும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் உலகெங்கும் வாழும் தமிழர்களை ஒருங்கிணைக்கும் விதமாக அவர்களின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் விதமாகவும் அயலக தமிழக தினம் ஜனவரி பன்னெண்டாம் நாளினை தமிழ் வெல்லும் கருப்பொருள் மையமாக இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு அயலக தமிழர் மாநாட்டினை வெற்றியோடு நடத்தியதும், பார்போற்றும் வகையில் பன்னாற்று புத்தக கண்காட்சி நடத்தியதும், தமிழ் வழியில் படித்த மாணவர்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை வழங்குவது, திருக்கோயில்களில் தமிழ் வழி பண்பாட்டினை முன்னிறுத்துவது என்று ஆகச்சிறந்த பல்வேறு பணிகளை நாம் ஆற்றி வருகிறோம் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்பார் பாவேந்தர். நமது உயிருக்கு இணையான தமிழுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் இரண்டாவது உலக தமிழ் தமிழ் செம்மொழி மாநாடு சென்னையில் வரும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் ஐந்து நாட்கள் சீரோடும் சிறப்போடும் சிந்தனை செயல்திறத்தோடும் மாபெரும் அளவில் நடத்தப்படும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.